வச்சு தலை குனிற அளவுக்கு ஆகுத. அந்த தப்சீருக்கு சொன்ன மாதிரி மதுஹபும் குப்பைதான் ஒரு வாரத்துல சொல்லி முடிச்சுட்டா எல்லாம் டாபிக் ஓவர் ஆயிருமே. இவ்வளவு அசிங்கத்தை நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஒன்னா உட்காந்து திங்கலான்னு இருக்காங்கிறீங்க. இந்த ஒன்னாவது திங்கலான்னு நானா சொல்லியிருக்கிறேன். அல்லாஹ்வுடைய ஒரு வசனத்தை இருபத்தி நாலாவது சூறாவுல அறுபத்தி ஒன்னாவது வசனத்துல அல்லாஹ்வுடைய அந்த நேரடியான மொழிபெயர்ப்பு போட்டுட்டு இந்த நேரடி மொழிபெயர்ப்புல இது விளங்குதுன்னு எழுதியிருக்கிறேன். நீங்க முதல்ல அந்த இருபத்தி நாலு அறுபத்தி ஒன்னு வசனத்தை வாசி காட்டிவிட்டு இதுல இருந்து அது விளங்குதான்னு ஆர்குமெண்ட் பண்ணுங்க. ஒன்னா உட்காந்து சாப்பிடுறதுக்கு வேற வேற ஆதாரங்கள் நான் Hadhees அப்புறம் வைக்கிறேன், அது அதுதான் டாபிக்கா இருந்தால். முதல்ல ஆர்குமெண்ட் பண்றீங்கல்ல, சும்மா சாப்பிடலாம் என்று சொல்லிவிட்டார்கள், ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட சொல்லிவிட்டார்கள். ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடலாம் என்று இந்த Quran வசனம் சொல்லுதா இல்லையா? கூடிய குறைய சேர்க்காம கரெக்டான அர்த்தத்தை செய்யுங்க. செஞ்சுட்டு நான் எழுதியிருக்கேன்ல, இதுல இருந்து கருத்து வருதுன்னு, அந்த கருத்து வரலன்னு நீங்க நிறுவுங்க. நிறுவிட்டு என்ன செய்யுங்க, இப்ப பொய்யா எழுதிருக்கேன்னு கேளுங்க. ரெண்டா சேர்ந்து சாப்பிடலாம் சொல்லுகிறார்கள், அது என்னது இந்த வசனத்துல சொல்றாங்க, மக்களை பார்த்து என்ன செய்யணும், இந்த மாதிரிலாம் சொல்லலாமா அப்படி கேட்கணும் நீங்க. அதனால அந்த வசனத்தை முதல்ல சொல்லுங்க. இதை இந்த மதுஹப் அசிங்கம், தர்காவுக்கு போய் ஆணும் பண்ணு கட்டி புடைச்சி அந்த அசிங்கங்கள் நடக்குது, அதுகளெல்லாம் முதல்ல என்ன செய்யுங்க, அதை செய்யறவங்க நீங்க இதை கேட்கறீங்க ஒன்னா உட்கார்ந்து திங்கிறத பத்தி. சரி, அடுத்து என்னன்னு கேட்டா இந்த கலாலாவுக்கு சொல்லல சொல்லலங்கிறாங்க. கலாலாங்கிறது வந்து Quran ல ரெண்டு இடத்துல வருது. ஒரு இடத்துல வந்து என்ன சொல்லப்படுது, கலாலா, கலாலாக்கு மீனிங் என்னன்னா வாரிசு இல்லாமல் இறந்து விட்டு சகோதரி மட்டும் இருக்குது. ஒருத்தன் இறந்துட்டான், அவனுக்கு புள்ள குட்டியே இல்லை, சகோதரி தான் இருக்கிறான், அதுக்கு பேரு கலாலான்னு பேரு. இந்த கலாலாங்கிறதுக்கு ஒரு வசனத்துல ஆறில் ஒன்று கலாலாவா இருந்தா செத்தவனுடைய சொத்துல அவனுடைய சகோதரிக்கு என்னது ஆறுல ஒன்று. இன்னொரு வசனத்துல இருக்கிறது வந்து பாதி ஐம்பது சதவீதம் அப்படின்னு இருக்கிறது. இப்ப ஆறுல ஒண்ணு என்பது ரெண்டுலயும் ஒரே சகோதரிங்கிற வார்த்தை தான் வருது. அப்ப ஆறுல ஒண்ணு என்பது ஐம்பது சதவீதம் ரெண்டுல ஒண்ணு என்பதும் முரணான ஒரு செய்தி. இது உண்மையா இருந்தா அது உண்மையா இருக்காது, அது உண்மையா இருந்தா இது உண்மையா இருக்காது. இப்படி வரக்கூடிய நேரத்தில் எது கடைசியாக வந்ததோ அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற விதி பிரகாரம் இந்த பாதிந்து வரக்கூடிய ஆயத்து தான் பராபின் ஆசிப் அறிவிக்கிற பிரகாரம் Quran லே கடைசியா இறங்கின வசனம். அதுதான் Quran ல கடைசியா இறங்கி இருக்குமே. ஆனால் பாதிங்கிற சட்டம் அந்த ஆறுல ஒண்ணு மாத்திருச்சு. மாத்திருச்சுன்னா சேர்த்து சொல்ல மாட்டாங்க, மூளை உள்ளவர்கள் விளங்கி கொள்றது. அப்படித்தான் நிறைய விஷயங்கள் ஒன்னு ரெண்டு தான் மாத்தப்பட்டுச்சுன்னு வரும், மீதி எல்லாம் நம்மள தான் விளங்கி கொள்ளணும். முரண்பாடா இருந்தால், ரெண்டு முரண்பாடாக இருந்தால் கடைசியா வந்தது என்ன அல்ல முரண்பட மாட்டான், கடைசியா வந்தது முந்தி உள்ளதை மாத்தி விட்டது. இதை சொல்லி இதுக்கு என்ன முதல்ல நிரூபிட்டமே, எந்த தப்சீர்லயாவது இருக்கான்னு கேட்டீங்க. தப்சீர்ல இருக்கு நீங்க சொன்னதுனால இப்படியும் செய்யலாம் அப்படியும் செய்யலாம்னு சொன்னார்னு சொன்னே தவிர, நாங்க முத வாரத்துல நிறுவி இருக்கிறோம். தப்சீர்ல இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, எங்களுக்கு முந்தி யார் சொன்னாலும் சரி சொல்லாட்டாலும் சரி, அதுல அந்த வசனத்தில் இருக்கான்னு நாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்ல தெளிவா சொல்லி இருக்கிறோம். நாலாவது தலைப்பு அதுதான் வச்சிருக்கிறோம். எவருடைய துணை இல்லாமல் Quran விளங்க முடியும்னு சொல்லக்கூடிய நாங்க என்னத்துக்கு தப்சீர்ல எவரா சொன்னாரான்னு பார்க்கணும். எவரா சொன்னாருன்னு பார்த்தா மல்லாக்கப்படுத்தாங்க, தொடையில உட்கார்ந்தாருங்கிறதெல்லாம் கிடைக்குமே.
அதெல்லாம் பார்க்க வேண்டாம் தான் நாங்க இருக்கிறோம். அதனால அது வேண்டியது இல்லையா? நாங்க எவரும் சொன்னாருன்னு நாங்க சொல்லல, நீங்க சொன்னதுக்காக தான் நாங்க சொன்னோம். எவரும் சொல்லியிருக்க வேண்டிய தேவை இல்லை. ஹலாலாங்கிறது மாற்றப்பட்டு தான் விட்டது. மூளை உள்ள யாருக்கும் விளங்கும். அது முதல் இறங்குனது, ரெண்டாவது இறங்குனது, இந்த ஆதாரம் கிடைக்குமே ஆனால் இது அதை மாற்றிருச்சு என்று சொல்லணுமே தவிர ஆறுல ஒண்ணும் சரி பாதியும் சரின்னு சொல்லக்கூடாது. அந்த சகோதரிக்கு வேற அர்த்தம், இந்த சகோதரிக்கு வேற அர்த்தம்னா அது அல்லாஹ் ஒரு சொல்ல சொல்லிட்டாரு. நீங்க ஏன் சொல்றீங்க அதை? அல்லாஹ் ஒரே வார்த்தை தானே பயன்படுத்தி இருக்கிறான், அதுக்கும் பதில் சொல்லித்தான் இருக்கிறது. மத்த ஒண்ணு ஒண்ணா முடிச்சிட்டு வர்றேன். அடுத்து என்னன்னு கேட்டா ஒரேடியா பதிலா சொல்லிட்டு இருக்க நினைக்கூடாது, ஒண்ணு ஒண்ணா குறைச்சிக்கிட்டே வர்றேன். நான் புதுசு புதுசு வச்சா ஆகணும். அம்புட்டையும் ஏதாவது யாரு இந்த மதுஹபை நியாயப்படுத்தி சாவியும் சரி ஹனபியும் சரி என்று திருப்பி திருப்பி பேசிக் கொண்டிருக்கிறாரோ அவர் முன்னிலையில வைத்து பத்து வருஷமாக கேட்ட கேள்வியை இன்னைக்கு ஒரு வரலாற்று பதிவு நடந்து கொண்டிருக்கிறது. அவர் முன்னிலையில வைத்து உளம் அவருடைய உலமாக்கள் சொல்லக்கூடிய எல்லாம் கூட்டி வைத்துக் கொண்டு அவ்வளவு பேரும் பார்வையாளரை சாட்சியா வைத்துக் கொண்டு பதில் சொல்ல முடியாம திக்கி திணறி வெக்கி தலகுனிகிற அளவுக்கு நான் வந்து கேள்விகளை கேட்கிறேன். இது பெரிய ரெக்கார்டுங்க. எங்க சொல்லிட்டு இருக்கிறேன்? பப்ளிக் மீட்டிங்ல சொல்றேன். யாரு மதுஹப் நியாய அது சவால் வரட்டு முன்னாடி சொல்ல முடியுமா என்றெல்லாம் கேட்டீங்க. அப்படிப்பட்ட இடத்துல உட்கார வைத்தாக்கும் கேட்டுக் கொண்டிருக்கிறேன் என்பதையும் நானும் பதிவு செய்ய விரும்பி கொள்கிறேன். இது காப்பி அடிச்சு நானா சொல்றது, இது வேற யாரும் காப்பி அடிச்சு சொல்லல. அடுத்து என்னன்னு கேட்டா இன்னொரு விஷயம் சொல்றேன். அதாவது விபச்சாரம் செஞ்சா நம்ம மார்க்கத்துல பெரிய தப்புன்னு தெரியுது. இந்த விபச்சாரத்திலேயே நம்ம தண்டனை இல்லாம தப்பிச்சுக்கிறதா இருந்தா நல்ல ஊமை பொண்ணா பார்த்து செலக்ட் பண்ணணும். ஒரு ஊர்ல ஊமை பொண்ணா இருக்குன்னு வைங்களேன், ஊமை பொண்ணை பார்த்து ஒருத்தன் விபச்சாரம் பண்ணிட்டானே ஆனால் அவனுக்கு தண்டனை கிடையாது. பேசுற பொண்ணை விபச்சாரம் பண்ணா தான் தண்டனைங்க. ஊமை பொண்ணா இருந்துச்சுன்னு வைங்க, எவன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி யாருக்கு பொண்டாட்டியா இல்ல இருந்தாலும் சரி எழுதி வச்சுக்கிறாங்க. மதுஹபுங்கிற பேர்ல சட்டங்கிற பேர்ல இணைஞ்சிருக்கிறாங்க, எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப வந்து எப்படி எழுதிருக்கிறாங்க? அதாவது லவ் சனாபி இம்ராத்தின் ஹர்சா, ஊமை பெண்ணோடு ஒருவன் போடுங்க எட்டாம் நம்பர், லவ் சனாபி இம்ராத்தின் ஹர்சா, ஊமை பெண்ணோடு ஒருத்தன் விபச்சாரம் செஞ்சானே ஆனால் லா ஹத்த அலா வாஹிது மின்ஹுமா, ரெண்டு பேருக்குமே தண்டனை இல்ல. யாருக்கு இல்ல? ஊமை பொண்ணுக்கும் கிடையாது, அதோட இல்ல பரவாயில்ல போயிட்டு போகுது, கெடுத்தான அவனுக்கும் இல்ல. ஊமை பெண்ணோட விபச்சாரம் பண்ணி நாலு பேர் பார்த்து கையங்களமா புடிச்சு எவ்வளவு நிரூபணமானாலும் ஊமை பொண்ணை கெடுத்துட்டாண்டா என்ன இல்ல, தண்டனை இல்ல. அப்ப வந்து இதெல்லாம் ஒரு சொல்லி கொடுக்கறது எதுக்கு? டேய் பார்த்து ஊமை பொண்ணா பச்சீங்கடா மாட்டிக்கிறா, அதான அர்த்தம் இதுக்கு. இது ஊமை பொண்ணை கெடுத்தால் தண்டனை இல்லைன்னா இது எதுக்கு இது எழுதி வச்சுக்கிறீங்க? இதனுடைய அவசியம் என்ன? அதே மாதிரி என்ன பண்றாங்க, பல இடத்துல எழுதுறாங்க. இது வந்து கன்சுத்தக்காய்க்கு பஹ்ரூர் ராய்க்கல் இருக்குதா? அப்புறம் ரஜுலுன் ஜனாபி விஹர்சா அஹ்ரஸ் ஜனாபி இம்ராத்தின், ஒரு ஆம்பளை ஆம்பளை வந்து பொம்பளை ஊமையோட விசாரம் பண்ணி விட்டான், அல்லது ஆம்பளை ஊமை ஊமை இல்லாத பொம்பளை விபச்சாரம் பண்ணிட்டான், லாகத்து அதுக்கும் தண்டனை கிடையாது. ஒரு ஆம்பளை போய் என்ன செய்யறான், ஊமை பொண்ணுட்டே விபச்சாரம் பண்ணாலும் தண்டனை இல்ல. அதே மாதிரி ஊமை ஆணுட்ட ஒரு பொம்பளை விசாரம் பண்ணிட்டான்னு வைங்க, அவனை கணக்கு பண்ணி கெடுத்துட்டான்னு வைங்க, அவன் வந்துட்டா அவளுக்கு தண்டனை கிடையாது. அப்ப ஆம்பளைக்கு சொல்லி கொடுக்குறாங்க, பார்த்து ஊமையா பார்த்து செலக்ட் பண்ணிக்கிறங்க. தப்பு.
அதான் அது ஊமைக்கு சர்டிபிகேட். அந்த அந்த காலத்துல என்ன எப்படி இருப்பாங்க, என்னடா ஊமை போச்சு. நல்லா இருக்கிறவங்க என்ன செய்ய வேண்டியதான், ஊமைக்கு என்ன சர்டிபிகேட்டை காட்ட முடியும்? அப்ப ஊமைக்கு தண்டனை இல்லைன்னு தெரிஞ்சு வச்சிருந்தான்னு சொன்னா மாட்டும் போது என்ன செய்வான், ஊமை ஆயிக்கிருவான். அந்த மாதிரி வந்து செஞ்சுக்கலாங்கிறாங்க. இது விபச்சாரம் மட்டும் இல்ல, எந்த குற்றத்துக்கும் ஊமைக்கு தண்டனை இல்லையா. லா யூஹதுல் அஹ்ரசு பி ஹத்தி ஸினா வலா பிஷையின் மினல் ஹுதூத். விபச்சாரம் மட்டுமல்ல, எந்த ஒரு தண்டனைக்கும் அவனுக்கு நிறைவேற்றக்கூடாது. ஊமை நாம் அந்த விளங்காம இந்த பிச்சைக்கார பிச்சை இருக்கிறான் உள்ள சின்ன சின்ன புள்ளைகள் எடுத்து பிச்சை திருடுறாங்க, தேவையில்லா திருட்டுக்கெல்லாம் பயன்படுத்துறாங்க. ஊமைகளை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டான்னு வைங்க, ஒரு திருட்டு கேங்கு ரெடி பண்ண வேண்டியது, ஊமைகளை சேர்த்துக்கிற வேண்டியது, அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்க வேண்டியது. ஊமை திருடுனா தண்டனை கிடையாது, ஊமை இல்லாதவன் திருடினா தான் தண்டனை. ஊமை திருடிட்டான்னு சொன்னா அவனுக்கு தண்டனமே கிடையாது. அப்ப இது என்ன, இது என்னன்னு நான் கேட்கிறேன். இது இதுதான் மார்க்கமா? இதுதான் Quran? இது அசிங்கம் இல்லையா? இது ஆபாசம் இல்லையா? கையமை இல்லையா? அயோக்கியத்தனம் இல்லையா? Islam த்தை ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் பார்த்தாருன்னு சொன்னா இப்படி இல்லாம இருக்கிறாங்க நினைக்க மாட்டார்களா? Quran இதெல்லாம் அனுமதிக்குமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிக்கிறாங்களா? அவங்க மீது முகப்பத்து வச்சுட்டு அவங்க சொன்ன விளக்கத்தை தான் சொன்னாங்கிறீங்களே, இதெல்லாம் உண்டா? இன்னும் சொல்ல போனா ஊமையின் மீது கூடுதல் கரிசனம், பேச தெரிஞ்சவளாவது தன்னுடைய நியாயத்தை நிலைநாட்டிக்கிறான். ஊமைக்கு நம்ம கூடுதல் கரிசனம் காட்டணும், ஊமையை கெடுத்து விட்டானேன்னு சொல்லி. அப்ப ஊமையை கெடுத்துட்டாங்கிறதுக்கு என்ன செஞ்சில்ல, அது லைசன்ஸ் கொடுத்துடுறீங்க. அதுக்கப்புறம் ஒரு மென்டலா பார்த்து விசாரணை பண்ணிட்டான்னு வைங்க, மென்டலா இருக்கு மனநோய், அதுக்கும் தண்டனை கிடையாது. அது எப்படி சொல்றாங்க, இது வந்து பொம்பளை, ஒரு நல்ல சுய நினைவோடு இருக்கிற பொம்பளை பைத்தியம் முடிச்ச ஒரு ஆம்பளை கூட்டிட்டு கணக்கு பண்ணிட்டு போய் அவன் வந்து அவனை கெடுத்துட்டான்னு வைங்க, அவனை வச்சு தன்னுடைய தேவையை முடிச்சுக்கிட்டாள் என்று சொன்னால் அவள் மீது லாகத்தாலேகா, அவளுக்கு தண்டனை இல்ல. அப்ப இதெல்லாம் என்ன அர்த்தம்? பார்த்து இந்த மாதிரி சொல்லி கொடுக்கறாங்க. அதே மாதிரி வந்து சிறுமிய சீரழித்தா தண்டனை கிடையாதான். சிறுமியா இருக்கான்னு வைங்களேன், சிறுமியா அதாவது சீரழிக்கிறது என்ன பாத்துக்கிறேன்னு, இவ பதினஞ்சு பதிமூணு வயசுக்கு மேல இருக்காள கீழே இருக்கான்னு பாத்துக்கிறேன், மேல இருந்தான்னு வைங்க, அதுக்கு சொல்றாங்க, நான் மொழிபெயர்த்து சொல்ல இயலாது, அவ்வளவு அசிங்கமா சொல்றாங்க. ஏன் அந்த தண்டனை இல்லைன்ற விளக்குறதுக்கு வந்து ரொம்ப, அதாவது இவ சின்ன பிள்ளைக்கு அது மாதிரி கெடுக்கக்கூடிய நேரத்தில் அவளுடைய உறுப்பு இடம் கொடுக்காது இல்லையா, அதனால இடம் கொடுக்காத இடத்தில் செஞ்சதனால் அவனை தண்டிக்க முடியாது, அதற்குரிய இடம் கிடையாது. அது இடம் கொடுக்கிற ஒரு ஆள் போய் விசாரம் பண்ணாதான் அவனை தண்டிக்க முடியும்னு சொல்லி இப்படிலாம் ஒரு அருவருக்கத்தக்க வகையில கேவலமான வகையில எழுதி வைத்து இதெல்லாம் இதெல்லாம் மதரசாவில் ஓதி கொடுக்கிறார்கள். இதெல்லாம் சின்ன சின்ன பசங்களுக்கு பாடம் நடத்துகிறார்கள். இதை எழுதினவர்கள் தொழுகையை பத்தி எப்படி எழுதியிருப்பாங்க? இதை எழுதினவர்கள் நோன்பை பத்தி எழுதின ஆராய்ச்சி எந்த லட்சணத்தில் இருக்கு?
தவறு செய்வது அசிங்கம், அது மிகப்பெரிய தவறு என்ன? குஃப்ரு. அது மிகப்பெரிய அசிங்கம். Quran ல இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தை இல்லை என்று சொன்னால் வசனத்தை மறுக்கிறது தான் குஃப்ர் ஆகி போச்சு. மிகப்பெரிய அசிங்கம் அல்லவா இது?
ஒரு குஃப்ரை விட அசிங்கம் வேற என்ன வேணும்? யாருமே சொல்லாவிட்டா இவங்க சொல்லுவாங்களாம். அதுல இருந்து நம்ம புரிஞ்சு கொள்ளலாம் Islam த்திலே இல்லாத கருத்துண்டு. ஆயிரத்தி நானூறு வருஷமாக ஒருவர் கூட சொல்லல, இப்பதான் சொல்றேன்டாலே Islam த்துக்கு முரண்பட்ட கருத்து வெளிப்படை. இப்ப இல்ல என்ன வழங்குது? இப்ப நக்காலத்துக்கு அந்த கலாலா அப்படிங்கிற வார்த்தைக்கு அவங்க விளக்கம் கொடுத்தாங்க. என்ன விளக்கம்? அந்த விளக்கமா நம்ம கேட்டோம். நீங்க மாற்றப்பட்டுன்னு சொன்னீங்க, அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டோம். கடைசியா இறங்கியதுங்கிற தகவல் வேறு, மாற்றப்பட்டதுங்கிற வேறு. எது ஃபர்ஸ்ட், எது ரெண்டாவது, எது மூணாவது, இது கடைசி தகவல்ங்கிற வச்சு இது மாற்றப்பட்டுன்னு சொல்லிடலாமா? அதுக்கு என்ன ஆதாரம்? இது வரைக்கும் ஆதாரம் தரல. ஆனா பதில் சொல்லிவிட்டோம். பதில் எங்க பதில் சொன்னீங்க? நான் மாற்றப்பட்டது ஆதாரம் கேட்டேன், இது வரைக்கும் தந்தீங்களா? அதே போல ஒரு விளக்குறாங்க, அந்த விளக்கம் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சே, முரணாவுது, அதனால மறுக்கிறாங்க. ஏன்னா கேள்வி வைக்கப்பட்டிருக்கு. ஒரு வசனத்துல சகோதரிக்கு பாதின்னு இருக்கு, இன்னொரு வசனத்துல சகோதரிக்கு ஆறில் ஒன்று இருக்கிறது. பதில் சொல்ல முடியல, அதனால மாற்றப்பட்டு விட்டது, விஷயம் லேசா போயிருச்சுல. ஆனா இப்படி சொல்வதன் மூலமாக தாய்வழி சகோதர சகோதரருக்கு பங்கெல்லாம் போகுது. இப்ப அவங்களுக்கு என்ன சட்டம் அப்படின்னு நம்ம கேட்டோமா இல்லையா? மாற்றப்பட்டு சொல்லிடலாம். தாய்வழி சகோதரருக்கு என்ன, நம்ம அப்பா இருக்கிறாங்க, இறந்து போயிட்டா ஒரு ஆள், அவங்களுக்கு தாய்வழி சகோதர சகோதரி இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சொத்துல பங்கு இருக்கா இல்லையா? இல்லைன்னு சொல்லுங்க, மாற்றப்பட்டு விட்டது இல்லைன்னு சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு ஏன்னா அப்படி சொன்னாலும் வைங்க, அது உலகத்தில் இதுவரைக்கும் யாரும் செய்யாத அர்த்தமா தான் இருக்கும், யாரும் சொல்ல கருத்தா தான் இருக்கும். அப்படி யாரும் சொல்லல இது வரைக்கும், வேணா அப்படி சொல்லட்டும். மாற்றப்பட்டுங்கன்னா அப்படிதான் வரும். அதை விட்டுவிட்டு எங்க பதில் சொல்றது? மாற்றப்பட்டு சொன்னதுக்கு என்னதான் கேட்டிருக்கோம். அதே போல ரெண்டு குடும்பத்தினர்கள் ஒண்ணு சேர்ந்து உட்காரலாமா? அவர் மனைவி அவர் அங்க இருப்பார், இவர் மனைவி இவர், ஒண்ணு சேர்ந்து சொல்லி இருக்கிறாங்க. மாத்தி மாத்தி கூட இருக்கலாமா என்னமோ தெரியல. ஆனா இது வந்து கூடுங்கிறாங்க. இப்ப என்ன நிலைமைன்னு சொன்னா, மதுஹபில இருக்கு இருக்கு அசிங்கங்கிறாங்க. எந்த இமாமும் இது சரி ஹலான்னு சொல்லல. எவனா ஒருத்தன் பண்ணா அதுக்குள்ள தண்டனை. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அப்படி தண்டனைகள் சொல்லி இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இந்த பேனா ஒருத்தன் திருடனா, அவன் கையை துண்டிக்கணுமா என்று ஒரு ஆள் கேட்கிறாரு. நான் வேணாம் பாங்க, கையை துண்டிக்க வேணாங்கிறேன். பாத்தீங்களா, இவர் திருட்டி ஆதரிக்கிறார் அப்படிங்களா? இந்த பேனாவை திருடியதற்காக கையை துண்டிக்க வேணாங்கிறோம். ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் விபச்சாரமே பண்ணாண்டே வச்சுக்கிறோங்க. ஒரு ஆள் சொல்ற விபச்சாரம் பண்ணாண்டு என்ன ஆதாரம்? ஆதாரமெல்லாம் ஒண்ணு இல்லைங்க அப்படிங்கிற உண்மையா நடந்துச்சு. இவர் சொன்னதை வச்சு அவங்க ரெண்டு பேரையும் கொண்டு விட வேண்டும் சொல்லுவோமா நம்ம? இன்னும் ஆதாரம் இல்லையே அப்ப கொல்லக்கூடாது என்று சொல்லுவோம். அதனால அவங்க ரெண்டு பேரும் விபச்சாரம் பண்ணாங்கல்ல அது சரி அப்ப நான் சொன்னேன்னு அர்த்தமாகுமா? நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்கல்லங்க நிறைய விஷயத்துல. உதாரணத்தை பாருங்க. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்க, அல்லாஹ் சொல்லுவானா, நபீலாம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்களா, அதுக்கு பதில் சொல்றேன். அவங்க எழுப்பின அந்த மத பிரச்சனை அல்ல, அது தலைப்பே அப்பாற்பட்டது. இதை நான் அல்ல, நீங்கள் அல்ல, உலகத்திற்கு அத்தனை மக்களும் பார்த்துருவங்களும் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தலைப்பு அப்பாற்பட்டு கேள்விக்கு பதில் சொல்லல. ஆனா அல்லாஹ் சொல்லுவானா, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களான்னு சொன்னதுனால இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு Hadhees சொன்னாங்க, திருமிதியில இருக்குது, மன்னாத்தா பஹீமத்தன் ஃபலா ஹத்த அலைஹின்னு இருக்கு. ஒரு ஆளு தன்னுடைய தீய இழி செயல்னால ஒரு மிருகத்தோட புனைந்தால் அவனுக்கு ஹத் இல்லைன்னு இருக்கு. பாத்தீங்களா, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செயலை ஆதரிச்சுதான் சொல்லுவீங்களா? எதுக்கு எதை சொல்றது? இப்ப இன்னும் என்னது அந்த இமாம்களுக்கும் இமாம பேர அசிங்க அசிங்கங்கிறாங்களே அவங்களுக்கு இப்ப உள்ளவங்க என்ன தெரியுமா வித்தியாசம்? அந்த இமாம்கள் இப்படி ஒரு நிகழ்ச்சி நிகழ்ச்சி நடந்தால் சட்டம் என்ன? கை துண்டிக்கப்பட வேண்டுமா, அவன் கொல்லப்பட வேண்டுமா, தேவையில்லையா, ஹத்து வாஜிபா இல்லையா, அது ஆதார அடிப்படையில தான் இது. ஆனா அந்த செயல் கூடுமான்னு அந்த இமாமிட்ட கேளுங்க, கூட என்ன சொல்லுவாங்க. ஆனா இப்ப உள்ளவங்க எப்படி தெரியுமில, Quran உடைய வசனத்தை பயன்படுத்திக்கிட்டு உன் மனைவி நீங்களும் நானும் மனைவி உட்கார்ந்து சாப்பிடலாம், ஆதாரம் Quran ஆயிடுச்சு. இதுதான் இமாம்கள் இவங்களுக்கு வித்தியாசம். இவங்க இந்த அசிங்கத்தை ஏற்றுக்கொள்றாங்க. இவங்க எதையெல்லாம் அசிங்கம்னு சொல்றாங்களோ அதை அதிகமா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதான் வித்தியாசம். தண்டனை உண்டா இல்லைங்கிற வேற மேட்ரு, அதை நம்ம ரிசர்ச் பண்ணிக்கலாம், அது தலைப்பை போட்டு. இப்ப அந்த செயல் கூடுமான்னு எந்த இமாம்டா கேட்டாலும் கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க உள்ளவங்க Quran வசனத்தை பயன்படுத்தி இது ஒரு ஓதி காமிக்கணுமா? இந்த ஆயத்துல வலா அலா அன்ஃபுசிக்கும், ஆண்களை பார்த்து சொல்லப்பட்டது, நீங்க உங்க ஃப்ரெண்டு வீட்டுல சாப்பிடலாம், அவ சதீகைக்கும் இருக்குது, அவ புயூத்தி ஹலாத்திக்கும் அடுத்து கடைசியில அவ சதீகைக்கும் ஆண்களை பார்த்து அலா அன்ஃபுசிக்கும் யாரு? அன்ஃபுசிக்கும், ஒரு ஆண்களை பார்த்து உங்க ஃப்ரெண்ட் வீட்டுல சேர்ந்தோ தனியாவோ சாப்பிடலாம் இருக்கு. நீங்க குடும்பத்துல ஆண் பெண் எல்லாம் கலந்து உட்கார்ந்து சாப்பிடலாங்கிறீங்க. மனைவி அவன் மனைவி மாமன் மக்கள் அவன் சகோதரி இவ மனைவி இவ மனைவி சக்கர சகோதரி எல்லாம் உட்கார்ந்தா இது இஸ்லாமிய கலாச்சாரமா? ஆயத்தையும் கொண்டு வர்றீங்க, உங்க கருத்தா இருக்கட்டும், நீங்க ஏதாவது பண்ணிட்டு போங்க, ஆயத்தையும் கொண்டு வந்தீங்க. ஆனா அம்புசிக்குங்கிற யாரை பார்த்து சொல்றது? ஆண்களை பார்த்து சொல்வதல்லவா? பெண்களுக்கு சட்டம் இருக்கு அப்படின்னு கேட்டா இந்த பாருங்க இந்த வசனத்துல பெண்கள் இருக்குதா இல்லையாங்க அப்படி பதில் சொல்ல விட்டுவிட்டு நீங்க.